வணக்கம். இது Thadam Newsஇன் மாலை நேர செய்திகள். செய்தி ஆசிரியர் அரியராசா தினேஷ், வாசிப்பவர் மதுஷியா மகேந்திரன். முதலில் தலைப்புச் செய்திகள். முதியோருக்கான ஜூலை மாத கொடுப்பனவு குறித்து வெளியான தகவல். இலத்திரனியல் கடவுச்சீட்டு குறித்து வெளியான தகவல். வாட்ஸ்அப் நிதி மோசடி குறித்து பொதுமக்களுக்கு போலீசார் எச்சரிக்கை. கடலோர பகுதியில் அங்கீகரிக்கப்படாத கட்டுமானங்களுக்கு வருடாந்த அபராதம். ஒழுங்கமைக்கப்பட்ட குற்ற கும்பலின் தலைவர் உட்பட பதினொரு பேர் கைது. தனது மனைவியுடன் தகாத உறவில் ஈடுபட்டிருந்த நபரை கொலை செய்த கணவன்.
தொடர்பான விரிவான செய்திகள்.
முதியோருக்கான ஜூலை மாதத்துக்கான நிவாரண கொடுப்பனவுகள் குறித்து அறிவிப்பு ஒன்று வெளியாகியுள்ளது. அதன்படி குறித்த கொடுப்பனவு இன்று முதல் பயனாளிகளின் வங்கிக் கணக்குகளில் வரவு வைக்கப்படும் என நலன்புரி நன்மைகள் சபை தெரிவித்துள்ளது. இந்த நிலையில் ஆறு லட்சத்து எழுநூற்று அறுபத்தி எட்டு பயனாளிகளுக்காக மூவாயிரத்து நான்கு மில்லியன் ரூபாய் ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளதாக குறிப்பிடப்படுகிறது. முதியோர் கொடுப்பனவுகளை பெற்றுக் கொள்ளும் பயனாளிகள் இன்று முதல் அவர்களின் அஸ்வெசும வங்கிக் கணக்குகளிலிருந்து தங்களின் கொடுப்பனவுகளை பெற்றுக் கொள்ள முடியும் என நலன்புரி நன்மைகள் சபை தெரிவித்துள்ளது. இலத்திரனியல் கடவுச்சீட்டு குறித்து குடிவரவு மற்றும் குடியகல்வு திணைக்களம் அறிவிப்பு ஒன்றை விடுத்துள்ளது. அதன்படி இலத்திரனியல் கடவுச்சீட்டுகளை அச்சிடுவதற்கான விலைமனுக்களை பெற்றுக் கொள்வதற்கு அந்த திணைக்களம் அழைப்பு விடுத்துள்ளது. இந்த விலைமனு கோரலுக்கான அழைப்பு ஏழாம் தேதி வரை மேற்கொள்ளப்படும் என்று குடிவரவு மற்றும் குடியகல்வு திணைக்களம் தெரிவித்துள்ளது. இதற்கிடையில் ஒரு நாள் சேவையின் கீழ் விண்ணப்பிக்கப்பட்ட கடவுச்சீட்டுகள் தாமதமின்றி வழங்கப்பட்டு வருவதாகவும் திணைக்களம் சுட்டிக்காட்டியுள்ளது. இதேவேளை தினமும் சுமார் மூவாயிரத்து நூற்று ஐம்பது கடவுச்சீட்டுகள் வழங்கப்படுவதாகவும் அந்த திணைக்களம் குறிப்பிடப்பட்டுள்ளது. கடவுச்சீட்டுகளுக்கான விண்ணப்பங்கள் காலை ஆறு முப்பது மணி முதல் பிற்பகல் இரண்டு மணி வரை ஏற்றுக்கொள்ளப்படும் என கூறப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. அங்கீகரிக்கப்படாத முறையில் அணுகுவது குறித்து போலீசார் பொதுமக்களுக்கு எச்சரிக்கை விடுத்துள்ளனர். நிதி மோசடி செய்பவர்கள் வாட்ஸ்அப் தளத்தை பயன்படுத்தி போலி செய்திகள் மற்றும் இணைப்புகளை அனுப்பும் சம்பவங்கள் அதிகரித்து வருவதாகவும், இதன் மூலம் பயனர்களின் வாட்ஸ்அப் கணக்குகளுக்கு அங்கீகரிக்கப்படாத முறையில் அணுகலை பெற்று நிதி மோசடி செய்வதாகவும் குற்றப்புலனாய்வு திணைக்களத்தினர் கண்டறிந்துள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். இந்த சந்தர்ப்பங்களில் மோசடி செய்பவர்கள் பயனரிடமிருந்து வாட்ஸ்அப் ஓடிபியை பெற்று கணக்கை கட்டுப்படுத்துவதாகவும், பின்னர் அவர்கள் திருடப்பட்ட கணக்கை பயன்படுத்தி பயனரின் தொடர்புகளுக்கு போலி செய்திகளை அனுப்புவதாகவும், இது மோசடியை மேலும் அதிகரிப்பதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இது பாதிக்கப்பட்டவர்களுக்கு குறிப்பிடத்தக்க நிதி இழப்புகளுக்கு வழிவகுத்துள்ளதாகவும், இதுபோன்ற மோசடி நடவடிக்கைகள் குறித்து விழிப்புடன் இருக்கவும் தேவையான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுக்கவும் பொதுமக்களுக்கு அறிவுறுத்திய போலீசார் தங்கள் ஓடிபியை யாருடனும் ஒருபோதும் பகிர்ந்து கொள்ள வேண்டாம் என்று மேலும் கேட்டுக் கொண்டுள்ளனர்.
கடலோர பகுதிகளில் அங்கீகரிக்கப்படாத கட்டுமானங்களுக்கு வருடாந்த அபராதம் விதிக்க சட்ட விதிகளை அறிமுகப்படுத்த கடலோர பாதுகாப்பு மற்றும் கரையோர வளங்கள் முகாமைத்துவ திணைக்களம் தீர்மானித்துள்ளது. இதற்கமைய கட்டுமானங்களுக்கு வருடாந்த அனுமதி வழங்கவும் திட்டமிடப்பட்டுள்ளதாக திணைக்களத்தின் பணிப்பாளர் ஜெனரல் டர்னி பிரதீப் குமார் தெரிவித்தார். இருப்பினும் கடற்கரையிலேயே நேரடியாக அமைந்துள்ள சட்டவிரோத கட்டடங்கள் தற்போது அகற்றப்பட்டு வருவதாக அவர் கூறினார். பாதுகாக்கப்பட்ட கடற்கரை வலயத்துக்குள் உள்ள அங்கீகரிக்கப்படாத சில கட்டடங்களை அகற்றுவதன் மூலம் கடலோர பகுதிகளுக்கு பாதிப்பு ஏற்படும் என்பதால் அதனை பாதுகாப்பதை நோக்கமாக கொண்டு இந்த திட்டத்தை நடைமுறைப்படுத்த உள்ளதாக அவர் கூறினார். சிலாபம் பங்கதெனியா வீரக மண்டலுவு பகுதியில் உள்ள வீடொன்றில் நடத்தப்பட்ட சோதனையில் கொழும்பு ஒழுங்கமைக்கப்பட்ட குற்ற கும்பலைச் சேர்ந்த ஒருவர் உட்பட பதினோரு சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். நேற்று மாலை இந்த சோதனை முன்னெடுக்கப்பட்டதுடன் அப்போது ஒழுங்கமைக்கப்பட்ட குற்ற கும்பலின் தலைவர் அந்த வீட்டிலிருந்து தப்பிச் சென்றதாக தெரிவிக்கப்படுகிறது. இருப்பினும் அவர் முச்சக்கர வண்டியில் சிலாபம் பேருந்து நிலையம் நோக்கி சென்று கொண்டிருந்த போது சிலாபம் போலீசாரால் கைது செய்யப்பட்டார். கைது செய்யப்பட்ட சந்தேக நபர்களில் மூன்று பெண்கள் மற்றும் எட்டு ஆண்கள் அடங்குவர். சிலாபம் தலைமையக போலீசார் இதுகுறித்து மேலதிக விசாரணைகளை முன்னெடுத்துள்ளனர். கேகாலை தெஹியோவிட்ட கஹனாவிட்ட பிரதேசத்தில் உள்ள வீடொன்றில் இடம்பெற்ற தகராறில் கூரிய ஆயுதத்தால் தாக்கப்பட்டு ஒருவர் கொலை செய்யப்பட்டுள்ளதாக தெஹியோவிட்ட போலீசார் தெரிவித்தனர். இந்த கொலை சம்பவம் நேற்று செவ்வாய்க்கிழமை இரவு இடம்பெற்றுள்ளது. கொலை செய்யப்பட்டவர் திபிரிபொல பிரதேசத்தைச் சேர்ந்தவர் என போலீசார் தெரிவித்தனர். இந்த கொலை சம்பவம் தொடர்பில் தெரிய வருவதாவது, கொலை செய்யப்பட்ட நபர் முப்பத்தி ஐந்து வயதுடைய திருமணமான பெண் ஒருவருடன் தகாத உறவில் ஈடுபட்டுள்ளார். குறித்த பெண் தனது கணவரை விட்டு பிரிந்து கொலை செய்யப்பட்ட நபரின் வீட்டில் தனது பிள்ளையுடன் வசித்து வந்துள்ளார். சம்பவத்தன்று பெண்ணின் கணவர் கொலை செய்யப்பட்ட நபரின் வீட்டுக்கு சென்று தகராறில் ஈடுபட்டுள்ளார். தகராறின் போது பெண்ணின் கணவர் கொலை செய்யப்பட்ட நபரை கூரிய ஆயுதத்தால் தாக்கியுள்ளார். காயமடைந்தவர் கரவநெல்லை வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட பின்னர் உயிரிழந்துள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். தகராறின் போது குறித்த பெண்ணும் அவரது பிள்ளையும் காயமடைந்துள்ள நிலையில் சிகிச்சைக்காக வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். இந்த சம்பவத்தை அடுத்து பெண்ணின் கணவர் பிரதேசத்தை விட்டு தப்பி சென்று காட்டுப்பகுதியில் தலைமறைவாக இருந்துள்ள நிலையில் இன்று புதன்கிழமை காலை போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளார். கைது செய்யப்பட்டவர் மொனராகலை பிரதேசத்தைச் சேர்ந்த முப்பத்தி நான்கு வயதுடையவர் ஆவார். இது தொடர்பாக மேலதிக விசாரணைகள் தெஹியோவிட்ட போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர்.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள Thadam News சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள Thadam எஃப்எம் டாட் காம் என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்து கொள்ளுங்கள்.